வணக்கம் நான் டாக்டர் கார்த்திகா ஜி ஹாஸ்பிடலோட ஹாஸ்பிட்டலோட புற்றுநோய் கதிரியக்க இயக்க சிகிச்சை துறை ஹெட்டை ஸோ இப்போ வந்து நாங்கள் இங்கே ஒரு லான்ச் பண்ணியிருக்கோம் புதுசாக இதுக்கு பேர் வந்து லீனியர் ஆக்சிலரேட்டர் பீம் வித் ஹைப்பர் ஆர்க் இதில் ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியும் இதோட ஆடப் பண்ணியிருக்கோம் அது என்னென்னா சர்ஃபேஸ் கைடட் ரேடியோ தெரப்பி எஸ்ஜிஆர்டின்னு சொல்லக்கூடியது இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக ரேடியேஷன் கொடுக்கும்போது எல்லாருமே பயப்படுறது அதோட சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது இருக்குமான்ட்டு பட் இப்போ ரேடியேஷன் தெரப்பிலாம் துல்லியமாக கொடுக்கக்கூடிய டெக்னாலஜியோட வந்திருக்கு அதுலேயும் இது இன்னும் ஒரு அட்வான்ஸ்ட் வேர்ஷன் துல்லியமாக கொடுக்கும்போது பேஷண்ட் நகராமல் இருக்கிறதுக்கு ஜென்ரலாக மாஸ்க் யூஸ் பண்ணுவோம் இல்லை மற்ற டிவைசஸ் யூஸ் பண்ணுவோம் பட் இதில் அது தேவையே கிடையாது பேஷண்ட்டை வந்து அதே மானிட்டர் பண்ணிக்கும் மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா நிறைய கேமரா சுற்றி இருக்கும் மெஷினை சுற்றி அதை வச்சு அதுவே ட்ராக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும் ஸோ அதனால துல்லியமாக கொடுக்க முடியும் ஒன்று ரேடியேஷனை துல்லியமாக மானிட்டர் பண்ணி கொடுக்கும்போது நம்ம டியூமரை மிஸ்ஸும் பண்ண மாட்டோம் அதனால கரெக்டாக அது தேவையான இடத்துக்கு போகும் இப்போ நம்ம ப்ரீத் பண்ணுறோம் சுவாசம் எடுக்கிறோம்னாக்க நம்மளோட நெஞ்சு பகுதி மூவ் ஆகும் அப்போ டியூமரும் சேர்த்து மூவ் ஆகும் பட் இதில் அதுக்கான சான்சஸ்லாம் கம்மி ஏன்னா அது ட்ராக் பண்ணி ரேடியேஷனை கொடுக்கும் ஸோ கரெக்டாக போய் சேர்றதுக்கான வாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணுது அது இல்லாமல் பர்சனலைஸ்ட் ட்ரீட்மெண்ட் அந்த ஹைப்பர் ஆட் அதாவது ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் அவங்களுக்கே ஏற்ற மாதிரி ஒரு பிளானை பண்ணி கொடுக்க முடியும் பர்சனலைஸ்ட் கேர் அப்படிங்கிறோம் ஸோ அது எல்லாமே இதில் பண்ணலாம் ஸோ இது ஒரு அட்வான்ஸ்ட் வேர்ஷன் ஆஃப் ரேடியோ தெரப்பி டு இன்க்ரீஸ் த பேஷண்ட் கம் ஒன்னு அவங்களோட ரிசல்ட்ஸும் நல்லா இருக்கும் சைடு எஃபெக்ட்ஸும் கம்மியா இருக்கும் கம்ஃபர்ட்டும் ஜாஸ்தியா இருக்கும் ஏன்னா மாஸ்க் மாதிரி எல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை பேஷண்ட்ட ட்ரீட் பண்றதுக்கு இதன் மூலமா இது வந்து வேரியன்னு ஒரு கம்பெனி யூஎஸ் கம்பெனி ஸோ அதுல இருந்து வந்து இதுல அதாவது இந்த எஸ்ஜிஆர்டிங்கிற டெக்னாலஜி இருக்கு ஆல்ரெடி பதில் ஐடென்டிஃபைன்னு ஒன்று யூஸ் பண்ணுறோம் அது வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு இதில் யூஸ் பண்ணுறோம் ஸ்பெசிஃபிக் பெனிஃபிட் அதுதான் இந்த மாஸ்க் மாதிரியானது இல்லாமல் ட்ரீட் பண்ணலாம் அடுத்தது குயிக்கர் ட்ரீட்மெண்ட் பேஷண்ட்டோட கம்ஃபர்ட் மாஸ்க் இல்லாததுனால ப்ளஸ் மானிட்டர் பண்ணுறோம் இது கட்டி மூவ் ஆகிறது மானிட்டர் பண்ண முடியும் ப்ளஸ் பேஷண்ட்டோட மூவ்மெண்ட் இருக்கப்போ அதே மெஷினே வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஃப்டி மெக்கானிசம் கட் ஆஃப் ஆயிரும் அதே ட்ரீட் பண்ணாது தென் திருப்பி அதே பொசிஷனுக்கு வர்றப்ப தான் ட்ரீட் பண்ணோம் பிரீத் பண்ணுறோம் இல்லையா சுவாசத்தை உள்ளார இழுக்கிறப்ப தட்டி ஒரு பொசிஷனில் இருக்கும் சுவாசத்தை வெளியில் விடுறப்ப வேற பொசிஷனில் இருக்கும் ஸோ அந்த மாதிரி அது பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட் பண்ணும் கரெக்டாக துல்லியமாக ட்ரீட் பண்ணும் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கம்மி